நம்ம வீடு கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுறது செங்கல், அதே மாதிரி கருங்கல், ஜல்லி. அந்த காலத்து கோயிலெலாம் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப திக்கான பாறைகளில் கட்டியிருப்பாங்க. கருங்கல் பாறை, அந்த மாதிரி நல்ல பாறையில் கட்டியிருப்பாங்க. ஒரு ஒரு கல்லுக்குமே ஒரு தன்மை. இந்த விஷயங்களை நம்ம இப்போ இல்லை, பல வருடங்களுக்கு முன்னாடி ஆராய்ச்சி பண்ணி அதை எடுத்து கண்டுபிடிச்சி அந்த காலத்து ராஜாக்களே அதை உபயோகப்படுத்தியிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு அமிதிஸ்ட் ஸ்டோன்னு நம்ம இப்போ சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த காலத்தில் என்ன பேர் வச்சாங்கன்னு நமக்கு தெரியாது. பட் ஆனால் அந்த மாதிரி 7 சக்கரங்கள், அதாவது 7 கிரகங்கள் இருக்காங்க பாருங்கள். 7 கிரகங்களுக்கும் தனியாக ஸ்டோன் இருக்குது. அந்தந்த கிழமைக்கு அந்தந்த ஸ்டோன் யூஸ் பண்ணும்போது சக்தி கிடைக்க கிடைக்க நம்மளோட வாழ்க்கை இன்னும் முன்னேறும். இதற்கும் நட்சத்திரங்கள் பார்க்கணும், ராசி பார்க்கணும் அவசியம் கிடையாது. எல்லாருக்குமே என்ன தன்மை இருக்கோ, என்ன வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் எல்லாருக்குமே வாழ்க்கையில் உயரணும்னு ஆசையாக இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டால் தான் முன்னேறணும்னா அப்படி கிடையாதுங்க. இந்த கற்கள், இந்த ஸ்டோன்ஸ், இந்த கிறிஸ்டல்ஸ் யூஸ் பண்ணும்போது நம்ம வாழ்க்கை முன்னேறதுக்கு சுலபமான பல வழிகள் கிடைக்கும். வாழ்க வளமுடன். Healing hands education healing centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. நம்ம வீடு கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுறது செங்கல், அதே மாதிரி கருங்கல், ஜல்லி. அந்த காலத்து கோயிலெலாம் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப திக்கான பாறைகளில் கட்டியிருப்பாங்க. கருங்கல் பாறை, அந்த மாதிரி நல்ல பாறையில் கட்டியிருப்பாங்க. ஒரு ஒரு கல்லுக்குமே ஒரு தன்மை உண்டு. ஒரு ஒரு மலையில் இருக்கக்கூடிய கல்லாக இருக்கட்டும், தரையில் இருக்கக்கூடிய கல்லாக இருக்கட்டும், ஒரு சில கல் பார்த்திங்கன்னா சும்மா உடச்சா உடஞ்சுன்னு, சில கல் உடம்பு ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு ஒரு கல்லுக்குமே ஒரு தன்மை உண்டு. அதுவும் முக்கியமாக சனி பகவான் அப்படின்னு கருங்கல் சொல்லுவாங்க. அப்போ ஒரு ஒரு கல்லுமே ஒரு ஒரு கிரகங்கள் கூட சம்மந்தப்பட்டது. நான் சொல்கிறது வந்து நவரத்தின கல் சொல்லலைங்க, நான் சொல்கிறது இப்போ பூமியில் சாதாரணமாக இருக்கக்கூடிய கல். ஒரு ஒரு கல்லுமே ஒரு ஒரு கிரானைட் எடுத்தால் அதுவும் ஒரு மலை தான். கிரானைட்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு மலையிலேருந்து எடுத்து தான் பீஸ் பீஸாக போட்டு கொண்டு வந்து தராங்க. அதுவும் ஒரு வித கல் தான். அப்போ எல்லா கல்லுக்குமே ஒரு தன்மை இருக்குது. அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக நவரத்தினங்களுக்கு தன்மை இருக்கிற மாதிரியே நவரத்தினங்களுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய உபரத்தினங்களுக்கும் தன்மை இருக்குது. இதுவும் இயற்கையாக கிடைக்கக்கூடிய கல் தான். சில கற்கள் பூமி கடியில் கிடைக்கிறது, சில கற்கள் மலையாக கிடைக்கிறது. அது மலையிலேருந்து எடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இது நம்ம நினச்சிட்டு இருக்கோம் தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, வேர்ல்டு ஃபுல்லாக இந்த மாதிரி நிறைய பாறை கற்கள் இருக்குது. கடலில் கேள்விப்பட்டிருப்பீங்களா பவழப்பாறை? அது எந்த ஒரு கடலில் இருக்குன்னா நிறைய கடல்களில் இருக்குது. அந்த மாதிரி எல்லா ஊர்லேயுமே அந்த மாதிரி கற்கள் இருக்குது. அதற்குன்னு ஸ்பெஷல் எனர்ஜி லெவலில் நிறைய மாற்றங்கள் இருக்குது. அது உருவானதே சில படிவங்கள் சேர்ந்து, அதாவது இயற்கையான கெமிக்கல் காம்பினேஷன்ஸ்லாம் சேர்ந்து உருவாகிருக்கு. அதுலேருந்து வரக்கூடிய தன்மைகள் வேறு மாதிரி, அதாவது வெளிப்படுத்தக்கூடிய தன்மைகள் வேறு மாதிரி இருக்குது. ஃப்ரீக்வன்சி வைப்ரேஷன் வேறு மாதிரி சூப்பராக இருக்குது. இந்த விஷயங்களை நம்ம இப்போ இல்லை, பல வருடங்களுக்கு முன்னாடி ஆராய்ச்சி பண்ணி அதை எடுத்து கண்டுபிடிச்சி அந்த காலத்து ராஜாக்களே அதை உபயோகப்படுத்தியிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு அமிதிஸ்ட் ஸ்டோன்னு நம்ம இப்போ சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த காலத்தில் என்ன பேர் வச்சாங்கன்னு நமக்கு தெரியாது. பட் ஆனால் அந்த காலத்து ராஜாக்கள், அதுவும் முக்கியமாக இந்த இங்கிலாந்துலேருந்துலாம் வந்தாங்க பாருங்கள், அவங்க அதற்கு முன்னாடி முகலாயர்கள், அதற்கு முன்னாடி இருக்கக்கூடியவங்களாம் எல்லாருமே அந்த கற்கள் உபயோகப்படுத்தியிருக்காங்க.
அது என்ன காரணத்தினால தெரியல, பிரபஞ்சம் பல நேரங்களில் அதை மறைச்சி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு சைக்கிளுக்கு அப்புறம் அதை மறைச்சி வச்சுட்டாங்க. இப்போ மறுபடியும் வந்துகிட்டு இருக்கு. இந்தியாவில், நார்த் இந்தியாவில் இப்போ ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்கு. ஆனால் தமிழ்நாட்டுக்கு இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கு. சவுத் இந்தியாவுக்கு இப்போ கொஞ்சம் வருடங்களாகத்தான் அதை வந்து கொஞ்சம் ஃபேமஸாக போயிட்டுருக்கு. அதில் ஒரு சில கல் மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட அந்த மாதிரி ஸ்டோன்ஸ் இருக்குது. ஸ்டோன்ஸ், கிறிஸ்டல்ஸ்னு சொல்லுவோம், இதெல்லாமே இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள் நமக்கு என்ன பலன்கள் கொடுப்பாங்க, நமக்கு என்ன நன்மைகள் கொடுப்பாங்கன்னா, ஒரு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது ஒரு ஒரு ஸ்டோனோட காம்பினேஷன் இருக்குது பாருங்கள். கலர் மட்டும் இல்லைங்க, அதோட கெமிக்கல் பாண்டிங் காம்பினேஷன் விதவிதமாக இருக்குது. அதுலேருந்து வரக்கூடிய ஃப்ரீக்குவன்சி வேறு மாதிரி விதவிதமாக இருக்குது. அது இன்னும் டெப்த்தாக ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் வேணும்னா ஒரு விதமான ஸ்டோன் தேவைப்படுகிறது. நம்ம மனசு எப்பயுமே சுத்தமாக ஒரு நல்ல பாசிட்டிவ் தாட் ப்ராசஸோடு இருக்கணும், அதுக்குன்னு ஒரு ஸ்டோன் தேவைப்படுகிறது. நமக்கு ஒரு குவாலிஃபிகேஷன், அதாவது நான் நிறையா படித்து நிறையா டெவலப் ஆகணும் அப்படின்னா அதற்குன்னு ஒரு விதமான எனர்ஜி நமக்கு தேவைப்படுகிறது பாருங்கள். வீட்டுக்குள்ளே குடும்ப ஒற்றுமையாக இருக்கணும்னாலும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு ஆர்கனுக்கும் சக்தி கிடச்சி நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும்னாலும் அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்குமே ஒரு ஒரு இயற்கையாக உருவாக்கப்பட்ட, இயற்கையால் உருவாக்கப்பட்ட கற்கள் இருக்குது. அந்த கற்களை எடுத்து அதை பக்குவப்படுத்தி கரெக்டாக நம்ம ஷேப்புக்கு கொண்டு வந்து எந்தெந்த மாதிரினா பிரமிடு செய்கிறோம். இந்த மாதிரி பிரமிடு, இது வந்து நேச்சுரல் ஸ்டோனில் செய்யப்பட்ட பிரமிடு. இந்த ஸ்டோனுக்கு பேர் அமித்திஸ்ட்னு பேருங்க. இதில் வந்து ரேக்கி சிம்பிள்ஸ்லாம் நம்ம போட்டிருக்கிறோம். நார்மலாகவே பிரமிடு அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டது. இந்த பிரமிடு பிரபஞ்ச சக்தி ஈர்க்கக்கூடியது. அதுவும் எப்படிப்பட்ட பிரபஞ்ச சக்தி ஈர்ப்பாங்க அப்படின்னா, இந்த அமித்திஸ்ட் ஸ்டோன் வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு, செல்வ செழிப்புக்கு, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க, உடம்பு அழகாக இருக்கிறதுக்கும் சரி, ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த அமித்திஸ்ட். இருக்கிற இடத்த ஃப்ரீக்குவன்சி, வீட்டை சுற்றி நம்ம இருக்கிற இந்த பிரமிடு இருக்கிற இடத்த சுற்றி இருக்கக்கூடிய இடம் எப்படி இருப்பாங்கன்னா கிளென்ஸ் ஆகிட்டே இருப்பாங்க, நல்ல எனர்ஜி ரிசீவ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. பிரமிடுக்கும் அந்த தன்மை இருக்குது, இந்த ஸ்டோனுக்கும் அந்த தன்மை இருக்குது. அப்போ இது ரெண்டு combination of this two plus இதில் இருக்கக்கூடிய ரேக்கியோட சிம்பிள்ஸ் எல்லாமே சேர்ந்து பார்க்குறதுக்கு சின்னதாக தாங்க இருக்கும். சொல்லுவாங்களே ஒரு பழமொழி, கடுகு சிறுத்தாலும் காரம் சிறுக்காது. அந்த மாதிரி இது சின்னதாக இருந்தாலும் எக்கச்சக்கமான விஷயங்களை செய்யக்கூடியதாக இருக்காங்க. இதை தவிர நம்ம உடம்புல 7 சக்கரங்கள் இருக்குது பாருங்கள். 7 சக்கரங்களையும் சமநிலைப்படுத்துறதுக்காக 7 சக்கரா ட்ரீன்னு சொல்லுவாங்க. அதை 7 விதமான கற்கள், ஒரு ஒரு கல்லுமே ஒரு ஒரு விதமான எனர்ஜி ரிசீவ் பண்ணக்கூடியது. இந்த 7மே சக்கராசை நம்ம ஆக்டிவேட் பண்ண வேண்டியது. நம்ம இதை கையிலேயே கூடவே வச்சுருக்கணுமான்னு கேட்டால் அப்படி கிடையாது. இது இருக்கிற இடத்துல, இவங்க இருக்கிற இடத்துல இவங்களை சுற்றி யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே 7 சக்கராசும் பேலன்ஸ் ஆக ஆரம்பிக்கும். இது மட்டும் இல்லைங்க, இன்னொரு ரகசியம் சொல்கிறேன். நமக்கு உடம்புல மட்டும் 7 சக்கரா இல்லைங்க, நம்ம இருக்கக்கூடிய இடத்துலும் சக்கரங்கள் இயங்கி கொண்டு இருக்கின்றன.
அப்போ அந்த சக்கரங்களும் சேர்ந்து இந்த 7 சக்கரா ட்ரீ வைக்கும்போது அவங்களும் கிளென்ஸ் ஆவாங்க, எனர்ஜைஸ் ஆவாங்க. நம்ம இருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய சக்கரங்களும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்கரங்களும் சூப்பராக பலம் அடைவாங்க இந்த ட்ரீ இருக்கிறதுனால. சரி, இந்த ட்ரீ எல்லாம் நம்ம கொண்டு போக முடியாதுங்க, பிரமிடு வீட்டில் வச்சுருக்கலாம், நான் வேறு மாதிரி கொண்டு போக முடியாது, என் கூடவே இருக்கணும், எங்கள் ஆஃபீஸில் இருக்கணும், ஆனால் என் பேக்லேயே இருக்கணும், அந்த மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்டோன்ஸ் இந்த மாதிரி, இது பேர் தம்பிள் ஸ்டோன்னு சொல்லுவாங்க. ரா ஸ்டோன்ஸும் இருக்குது. தம்பிள் ஸ்டோன் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சின்ன ஸ்டோன் ஒரு கவரில் போட்டு நம்ம பேக்லேயே வச்சுருக்கலாம். இது வந்து சன் ஸ்டோன். சன் ஸ்டோன் சூரியனோட சக்தி கொடுக்கக்கூடியது. சூரியனோட சக்தி எப்படிப்பட்டது தெரியுங்களா? ஒரு தன்னம்பிக்கை, கான்ஃபிடென்ட் கொடுக்கக்கூடிய, செல்ஃப் அவேர்னஸ் கொடுக்கக்கூடியதான் சூரியனோட தன்மை. பேசிக்காக நிறைய விஷயம் இருக்குது. அப்போ நமக்கு தன்னம்பிக்கை வேணும் அப்படின்னா இந்த ஸ்டோன் ஒன்று வாங்கி நம்ம பேக்லேயே வச்சுருக்கலாம். பேக்கெட் இருந்தால் பேக்கெட்லேயே வச்சுருந்தோம்னா நமக்கு அதற்காக கிடைக்கும். இது மட்டும் இல்லைங்க, இந்த ஸ்டோன் வந்து எப்பயுமே நம்ம உடம்புல ஒட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பிரேஸ்லெட்ஸ் இருக்குது. இதோ கையில் கூட போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி பிரேஸ்லெட்ஸ் வாங்கி நம்ம கையில் போட்டிருக்கோம் அப்படின்னா நமக்கு அந்த ஸ்டோன்லேருந்து எப்படி எனர்ஜி நம்ம ஸ்கின் வழியாக நம்ம உடம்புக்குள்ளே போய், இது மட்டும் இல்லை, இதுலேருந்து வரக்கூடிய வைப்ரேஷன் நம்ம ஆறாவையும் கிளென்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய தன்மையாக இருக்கும். சரி, இப்போ உங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கலாம். பட் மோஸ்ட்லி என்னோட சஜஷன் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, பிரேஸ்லெட் வாங்கி நம்ம எப்பயுமே கூடவே போட்டிருக்கணும், அது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வீடு நல்லா இருக்கணும் அப்படின்னா பிரமிடு யூஸ் பண்ணலாம், 7 சக்கரா ட்ரீ யூஸ் பண்ணலாம், தம்பிள் ஸ்டோன் கூட யூஸ் பண்ணலாம். நீங்கள் எப்பயுமே இந்த பிரேஸ்லெட் அணிந்திருக்கும் பொழுது ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு தன்மையான பிரேஸ்லெட் தேவைப்படும். அதாவது ராசி நட்சத்திரம் அதுபடி கிடையாதுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ, ஒரு சிலருக்கு எனக்கு பொருளாதாரம் நிறைய வேணுங்க, நிறைவாக வேண்டும், பொருளாதாரம் எனக்கு நிறைய வேணுன்றதை விட நிறைவாக வேண்டும்னு அதற்குன்னு தனி ஸ்டோன் இருக்குது. எல்லாமே இருக்குதுங்க. மனசே சரியில்லைங்க, மனசு குழப்பமாக இருக்குங்க, அதுக்குன்னு தனி ஸ்டோன் இருக்குது. அந்த மாதிரி 7 சக்கரங்கள், அதாவது 7 கிரகங்கள் இருக்காங்க பாருங்கள், 7 கிரகங்களுக்கும் தனி ஸ்டோன் இருக்குது. அந்தந்த கிழமைக்கு அந்தந்த ஸ்டோன் யூஸ் பண்ணும்போது நமக்கு அந்த கிரகத்தோட சக்தி கிடைக்க கிடைக்க நம்மளோட வாழ்க்கை இன்னும் முன்னேறும். இதற்கும் நட்சத்திரங்கள் பார்க்கணும், ராசி பார்க்கணும் அவசியம் கிடையாது. எல்லாருக்குமே என்ன தன்மை இருக்கோ, என்ன வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதம் தமிழ் புது வருட பிறப்பு வருவது பார்த்திங்களா, அதை முன்னிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், ஏதாவது 2 பிரேஸ்லெட் வாங்கினால் முக்கெட் இந்த பிரேஸ்லெட் இலவசமாக தருகிறோம். இந்த பிரேஸ்லெட்டோட தன்மையே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரானது. இலவசமாக கிடைக்குதுன்னு நினைக்காதீங்க. இதோட தன்மையை ரொம்ப ரொம்ப சூப்பரானது. செல்வ செழிப்பை உருவாக்கக்கூடிய, செல்வத்தை ஈர்க்கக்கூடியது, நம்ம மனசை தெளிவுபடுத்தக்கூடியது, நம்ம உடம்புக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய, எப்படி அமிர்தஸ்டர் சொன்னோமோ கிட்டத்தட்ட அதே மாதிரி பல நன்மைகள் கொண்டது தான் இந்த பிரேஸ்லெட். ஏதாவது 2 பிரேஸ்லெட் உங்களுக்கு என்ன வேணுமோ அதற்கு தகுந்த 2 பிரேஸ்லெட் வாங்கினா இந்த பிரேஸ்லெட் நம்ம இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம்.
அப்போ நம்ம சாதாரணமாக ஸ்டோன் தானே நம்ம நினச்சிக்கிட்டு இதுக்கும் நமக்கு என்னங்க சம்மந்தம், இது வந்து தமிழ்நாட்டில் அதிகமாக தெரியலன்றதுனால இதில் வந்து எனர்ஜி இல்லைன்னா சொல்ல முடியாது. எத்தனையோ பேர் வந்து உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் வருஷங்களுக்கு, கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடிலாம் சில நடிகர்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா கருங்காலி மாலை போட்டிருந்தாங்க, சில்வர் கப் போட்டு இந்த கருங்காலி மாலைலாம் போட்டிருந்தாங்க. எதற்காக அவங்க கருங்காலி மாலை போட்டிருந்தாங்க அப்படின்னா, அந்த கருங்காலிங்கிறது நல்லது, ஒரிஜினல் உட்டு, சரிங்களா? அது மரம், அதுலேருந்து வர மரத்துலேருந்து வரக்கூடிய விஷயங்களை மணி மாதிரி செஞ்சு கழுத்தில் போட்டிருக்கிறது நல்லது. இதோ இப்போ கழுத்தில் போட்டிருக்கோம் பாருங்கள், இதுவும் வந்து சிட்ரின். சிட்ரின்ங்கிறது கனக புஷ்பராகத்துக்கு ஈக்குவலானது. கனக புஷ்பராகம் சின்ன கல் வாங்கினாலே சில ஆயிரங்கள் நமக்கு செலவாகும். அந்த ஒரு கனக புஷ்பராக கல்லை விட இந்த மாலையோட காஸ்ட் கம்மி தான், சரிங்களா? ஒரு பெரிய கல் வாங்கினீங்க, ஒரு மோதிரம் போடணும், இல்லை ஒரு டாலர் மாதிரி வைக்கணும்னாலே அதோட காஸ்ட்டும் இந்த மாலையோட காஸ்ட்டே கம்மி தான். இதோட தன்மைகள் வந்து இதெல்லாம் இயற்கையானது, ஒரிஜினல். ஒரிஜினல் எப்படி தெரியும்னு கேட்குறீங்களா? நம்ம அதற்காக சர்டிஃபிகேட்லாம் வாங்கியிருக்கிறோம். Healing Hands நம்ம இன்ஸ்டியூட் பேர் போட்டு இதுக்கான சர்டிஃபிகேட் போட்டு அதை தான் சேர்த்து தான் வாங்கியிருக்கிறோம் நம்ம. இது ஒரிஜினல்னு சொல்லி டெஸ்ட் பண்ணது தான் எல்லாமே. இது போட போட இந்த சிற்றினோட தன்மை எப்படிப்பட்டதுன்னா குருமார்களோட எனர்ஜி, நமக்கு குரு வழிகாட்டுதல், அவங்களோட எனர்ஜி சேர்க்கறதுக்கு மட்டும் இல்லாமல் சிற்றினோட இன்னொரு தன்மை என்ன, பொருளாதாரத்தை அபரிவிதமாக இருக்கக்கூடிய தன்மை கொண்டது. அப்போ இந்த மாலை போட்டிருக்கும் போது நமக்கு என்ன ஆகும், நமக்கு குருவோட வழிகாட்டுதல் கிடைக்கும். அப்போ இந்த மாதிரி பிரேஸ்லெட் போடும்போது என்ன ஆகும், நமக்கு என்ன விதம் தேவைப்படுகிறதோ, எப்படிப்பட்ட வாழ்க்கை நமக்கு தேவைப்படுகிறதோ அப்படிப்பட்ட விஷயத்துக்கான பிரேஸ்லெட் போட்டு அந்த தன்மைக்குள்ளே நம்ம போக ஆரம்பிக்கும் போது நம்ம வாழ்க்கை ரொம்ப சீக்கிரமாக சுலபமாக வாழ்க்கையில் முன்னேறதுக்கு வழிகள் பிறக்கும். அந்த வழிகள் பிறக்கும்போது அந்த வழிகளை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையை முன்னேற்றிக்க வேண்டியது தான். சிலர் கேட்டாங்க, ஒருத்தர் கேட்டார் என்கிட்ட, என்ன கேட்டார்னா, இந்த பிரேஸ்லெட்னா போட்டு நான் நல்லா படுத்து தூங்குறேங்க, காலையில் எழுந்திரிக்கிறேன், சாப்பிட்றேன், படுத்து தூங்குறேன், பணம் வந்துருமா? இந்த சிற்றின் தான், சிற்றின் மாலை போட்டால் பணம் வந்துருமா? அப்படி கிடையாது. சிற்றின் மாலை போட்டால் வழிகாட்டுதல் கிடைக்கும், பணம் வருவதற்கான வழிகள் கிடைக்கும். அதை நம்ம பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இது வந்து ஃப்ரீ வீல்னு சொல்லுவோம். ஒரு விதத்தில் ஆப்ஷன்ஸ் கிடச்சிரும் எல்லாருக்குமே. எப்பயுமே வாழ்க்கையில் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இப்போ கூட இந்த வீடியோ பார்க்குறீங்கள, பிரேஸ்லெட் வாங்கலாம் ஒன்று, இன்னொன்று வாங்காமல் இருக்கலாம். இந்த ரெண்டு ஆப்ஷன் உங்ககிட்ட இருக்குது. இப்போ நீங்கள் எதை செலக்ட் பண்ணுறீங்க? வாங்கலாம்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணால் உங்களுக்கு அது கிடைக்கும். அது கிடைச்ச பிறகு உங்கள் வாழ்க்கையில் நிலைகள் மாற ஆரம்பிக்கும். வாங்க வேண்டாம்னு நினச்சா கிடைக்காது. அதுக்கப்புறமா யோசிப்போம், ஒரு வேளை வாங்கியிருக்கலாமோ, அப்போவே ஆஃபர் போயிட்டு இருந்துச்சே, இப்போ அடுத்த மாதம் வாங்கியிருக்கலாமோ, அப்போவே ஆஃபர் போயிட்டு இருந்துச்சே, இப்போ இதையும் சேர்த்தா இதுக்கும் இல்லை தனியாக காசு கேட்குறாங்க, நமக்கு அப்போயே வாங்கியிருக்கலாமோன்னு யோசிச்சுக்கிட்டு அப்பையும் வாங்க மாட்டாங்க பலர். அதுக்கப்புறம் யோசிப்பாங்க, ஒருவேளை இப்போ எல்லாமே விலை ஏறிட்ட பிறகு நம்ம அப்போவே வாங்கியிருக்கலாமோ, இப்போ எல்லாம் விலை ஏறிடுச்சே.
ரொம்ப விலைலாம் இல்லைங்க, ஒரு 800 ரூபா, 900 ரூபா, 1000 ரூபாய் இந்த ரேட்டுக்குள்ளே தாங்க இருக்குது. இதில் ரெண்டு வாங்கினா ஒன்று ஃப்ரீ, சரிங்களா? அதாவது இதுன்னு இல்லை, எந்த பிரேஸ்லெட் ரெண்டு வாங்கினாலும் இது ஒன்று ஃப்ரீயாக தரும். ஃப்ரீனா வந்து இலவசமாக தருவது எதற்காகனா தமிழ் வருட பிறப்புங்க. இதை முன்னிட்டு தமிழ் வருஷ பிறப்பில் இது அதுவும் இந்த மாதம் வந்து புதுசாக கணக்கெல்லாம் ஆரம்பித்து வாழ்க்கையில் முன்னேறணும், நிறைய விஷயம் பிஸ்னஸ் டெவலப் பண்ண நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அதற்கு ஒரு நம்ம சப்போர்ட் பண்ண முடியும், நம்மளால் இங்கேருந்து என்ன சப்போர்ட் பண்ண முடியுன்றதுக்காகத்தான் இதை வந்து இந்த ஆஃபரில் தந்துகிட்டு இருக்கோம். உங்களுக்கு என்ன பிரேஸ்லெட் வேணும்னு உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கேளுங்க. சப்போஸ் உங்களுக்கு தெரியலன்னு நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் ஆர் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. முதல்ல நீங்கள் எந்த தன்மையில் இருக்கீங்க, உங்களுக்கு என்ன வேணுன்றதை தெளிவாக கேளுங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். வாங்கும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை அடுத்த நிலைக்கு உயர ஆரம்பிச்சிடும். நம்ம வாழ்க்கையில் எல்லாருக்குமே வாழ்க்கையில் உயரணும்னு ஆசையாக இருக்குது, ரொம்ப கஷ்டப்பட்டால் தான் முன்னேறணும்னா அப்படி கிடையாதுங்க. இந்த கற்கள், இந்த ஸ்டோன்ஸ், இந்த கிறிஸ்டல்ஸ் யூஸ் பண்ணும்போது நம்ம வாழ்க்கை முன்னேறதுக்கு சுலபமான பல வழிகள் கிடைக்கும். வழிகள் பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையை முன்னேற்றிக்கலாம். வாழ்க வளமுடன்.